உங்களெல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான அரசியல் தகவல், அரசியல் டெவலப்மெண்ட்டை குறித்து பேசுவதற்காக உங்களோடு இணைந்திருக்கிறேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கள யதார்த்தம், தலைவர்கள் குறித்த செய்திகளை அவற்றை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியான நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாது. ஒரு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. உதயநிதி ஸ்டாலின் கிட்டத்தட்ட துணை முதல்வராகிறார் என்பது உறுதியாகிவிட்டது. இதை பற்றி பலமுறை நாம் பேசியிருந்தாலும் கூட இந்த முறை வந்திருக்கும் தகவல்கள், உதயநிதி ஸ்டாலின் ஆகஸ்ட் மாதம் 22, 23 தேதிகளிலே முதலமைச்சர் உதயநிதி மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு பயணம் செல்வதற்கு முன்பாக உறுதியாக துணை முதல்வராக பதவியேற்பார் என்று கடந்த 48 மணி நேரங்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல சோர்சஸ் தெரிவித்திருக்கின்றன. கடந்த 24 மணி நேரங்கள், அதாவது கிட்டத்தட்ட நேற்று மதியம் தொட்டு பல தேசிய ஊடகங்கள் இந்த செய்தியை விவாத பொருளாக்கி இருக்கின்றன என்பதை நாம் முக்கியமாக பார்க்க வேண்டும். இதை முக்கியமாக பார்க்க வேண்டும். முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னாக்க, இதுவரை, அதாவது கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னால் வரை இந்த தகவலை பற்றி ஊர்ஜிதப்படுத்தி உறுதிப்படுத்தாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் கடந்த 24 மணி நேரத்தில் வந்திருக்கும் செய்திகளை கிட்டத்தட்ட உறுதிப்படுத்துகிறார்கள் என்பது மிக மிக முக்கியமான செய்தி. அந்த ரீதியிலே இது கிட்டத்தட்ட ஆதாரப்பூர்வமாக உறுதியாக நடக்கக்கூடிய ஒரு செய்தி என்பது உறுதியாகிவிட்டது. இப்பொழுது ஆடி மாதம், தமிழ் மாதமான ஆடி மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆடி மாதம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி போல முடிகிறது என்று சொல்லுகிறார்கள். ஆடி மாதம் முடிந்து ஆவணி பிறந்த உடனேயே துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்றுக் கொள்வார் என்று தகவல்கள் இப்போது சொல்லுகின்றன. என்னாலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமெரிக்காவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பயணமாக செல்வதற்கு முன்பாக இந்த மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறது உறுதியாகிவிட்டது. இதற்கு முக்கியமாக பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் ஒரு முதல் முக்கியமான காரணம் 2026 சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வர் முகமாக உதயநிதி ஸ்டாலின் தான் இருக்க போகிறார் என்பதும் உறுதியாகிவிட்டது. அதற்கு முன்பாக ஒரு துணை முதல்வர் பொறுப்பிலிருந்து அவருக்கு அந்த ஆட்சி அனுபவத்தை கொடுப்பதற்கு இது ஒரு முக்கியமான வாய்ப்பாக அமையும் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைவர் பலருடைய கருத்து. பல பத்திரிகையாளர்களும் கூட இதைத்தான் சொல்லுகிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் இளைஞராக இருந்தாலும் அவருடைய இந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரி இப்போது அவருக்கும் மந்திரி பதவியிலே நன்கு பணியாற்றி வருகிறார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். அந்த அடிப்படையிலே துணை முதல்வராக கிட்டத்தட்ட முதல்வருடைய நிழலாக செயல்பட்டு இன்னுமே அனுபவத்தை பெற்றுக் கொண்டு விட்டால் பிறகு 2026 சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுமேயானால் உறுதியாக உதயநிதி ஸ்டாலின் முதல்வராகக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழக எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை இது ஒரு கிட்டத்தட்ட இக்கட்டான ஒரு சூழ்நிலை என்று சொல்ல வேண்டும், எந்த சந்தேகமும் கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் தோல்வி அடைந்து விட்டது மட்டுமில்லாமல் பல இடங்களிலே மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டதுங்கிறத நம்ம பார்த்தோம்.
அதே போல அதிகமாக பேசப்பட்ட அண்ணாமலை பாஜக கூட்டணி, பாஜக, பாமக, பிற சிறிய கட்சிகளுடைய கூட்டணியும் கூட வாக்கு சதவிகிதம் 15% வரை பெற்றிருந்தாலும் கூட அவர்கள் தொகுதிகளை வெல்லவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது. சட்டமன்ற தேர்தலில் இது எப்படி மாறும் என்ற சூழ்நிலை இருந்தாலும் கூட இப்போது இருக்கும் சூழ்நிலையிலே ஒரு எதிர்க்கட்சிகளுடைய ஒற்றுமை இல்லை. அதுவே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமாக அமையும் என்பது பலரும் சொல்லுகிறார்கள். இப்போது அதாவது பாராளுமன்ற தேர்தல் இருந்த கூட்டணி திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, மற்ற சிறு கட்சிகள், இந்த கட்சிகளெல்லாம் இணைந்து 40% வாக்குகளை பெற்றுவிட்டால் பிறகு என்ன ஆனாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது பாஜகவோ வந்து ஆட்சிக்கு நெருங்கி கூட வர முடியாது என்று பலரும் சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் எவ்வளவு ஆட்சிக்கு எதிரான கருத்துக்கள், ஆன்டி இன்கம்பன்ஸ் இருந்தாலும் கூட மீண்டும் திமுக ஜெயிப்பதுங்கிறது on the basis of arithmetic, கணிதத்தின் அடிப்படையிலே, வாக்கு சதவீதத்தின் அடிப்படையிலே கிட்டத்தட்டாக உறுதியாகிவிட்டது அப்படிங்கிறது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. இந்த சூழ்நிலையில வந்து உதயநிதி ஸ்டாலின் முதல்வர் வேட்பாளர் என்று திமுக உறுதிப்படுத்திவிட்டால், 2026 தேர்தலுக்கு முன்னாலே அறிவித்து விட்டால் அப்பொழுது எதிர்க்கட்சியுடைய வேட்பாளர் யார் யார் என்பது இன்னும் கேள்விக்குறி அப்படிங்கிறதுல எந்த சந்தேகம் கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் முகமாக இருப்பார் என்று சொன்னாலும் கூட ஓ பன்னீர்செல்வம், சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் போன்றோர் வந்து அவர்களெல்லாம் இல்லாமல் எந்த அளவுக்கு அதிமுக இப்போது வலுவாக இருக்கிறது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிங்கிற சந்தேகம் கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை வந்து அதிமுக 20-21% வாக்குகளை பெற்றார்கள். அந்த வாக்குகள் அப்படியே இருந்தாலுமே கூட அது எந்த அளவுக்கு வந்து சட்டமன்ற தேர்தலில் அவர்களுக்கு உதவும் என்று தெரியவில்லை. இன்னொன்று, சட்டமன்ற தேர்தலை நோக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பயணம் வந்து எந்த அளவுக்கு அவர் நம்பிக்கையோடு இருக்கிறது என்பதை பல கேள்விகள் இருக்கின்றன. பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முடிவுகளை குறித்து பல வித்தியாசமான விமர்சனங்களை வைத்தவண்ணம் இருக்கிறார்கள். அதற்கு வந்து எடப்பாடி பழனிசாமி எந்த கருத்தும் சொல்லாமல் இருக்கிறார் ஒன்று. இன்னொன்று, சசிகலா போன்றவரை கட்சிக்குள் மீண்டும் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு குரலும் எழுந்து வருகிறது. அந்த குரல்களுக்கும் வந்து இன்னும் எதிரான கருத்துக்களை தான் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்து வருகிறார். ஆக அதிமுகவில் வந்து அந்த இரட்டை இலை சின்னம் அவர்கள் கையில் இருந்தாலும் கூட ஒற்றுமையின்மை அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். அந்த ஒற்றுமையின்மை வந்து கட்சியுடைய அந்த தொண்டர்களுடைய உற்சாகத்தை மட்டுமன்றி அந்த ஜாதி வாக்குகளை கூட பெரிய அளவில் பிரிக்கின்றது என்பது முக்கியமான செய்தி. மதுரைக்கு கீழே பாராளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக மிக மோசமாக ஓட்டுகள் வாங்கி இருக்கிறது என்று சொல்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். அப்படி பார்த்தோம் என்றால் சட்டமன்ற தேர்தலில் அந்த முடிவுகள் பிரதிபலிக்கும் என்று சொன்னால் கூட 2021 சட்டமன்ற தேர்தலை பெற்ற 66 இடங்களை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்ல முடியுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. இந்த கேள்விக்குறி எழுப்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள்.
முக்கியமாக பாஜக கூட்டணியில் இல்லாத சூழ்நிலையிலே எந்த அளவுக்கு இவர்கள் வந்து பாஜக இல்லை என்று சொன்னால் மைனாரிட்டி வாக்குகள் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லியிருந்தாலும் கூட அப்படி ஒன்றுமே நடக்கவில்லை அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடி பழனிசாமி நேற்றோ அல்லது அதற்கு முன்தினமோ பேசிய பேச்சுக்களிலே கூட தொண்டர்கள் நம்பிக்கை இழக்கக்கூடாது, என்ன இருந்தாலும் சிறுபான்மையர் நமக்கு மீண்டும் வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆக அந்த ஒரு கணக்கின் அடிப்படையிலேயே இவர்கள் வந்து ஆட்சியை பிடிக்க முடியுமா என்று பார்த்தால் அது மிக மிக கடினம் என்றே தெரிகிறது. இன்னொன்று, ஆட்சிக்கு எதிராக அந்த மக்களுடைய கருத்துக்கள் எவ்வளவு இருந்தாலும் கூட தேர்தல் என்று வரும்பொழுது மக்கள் எப்படி வாக்களிக்கிறார்கள், கூட்டணி அடிப்படையிலே வாக்களிக்கிறாரா என்று பார்த்தால் கிட்டத்தட்ட அது உண்மை என்று தான் தெரிகிறது. அப்படி பார்த்தால் கட்டாயம் நமக்கு பிடிக்கிறதோ இல்லையோ இப்போதைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு முன்னணியான சூழ்நிலையில் இருக்கிறது. திமுக கூட்டணி வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது என்று சொல்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். பாஜக கூட்டணியை பொறுத்தவரை அண்ணாமலை முதல்வராக வேண்டும் என்பது பாஜகவுடைய ஆசையாக இருந்தாலும் கூட எந்த அளவுக்கு வந்து அரித்மெட்டிக் அவர் சாதகமாக இருக்கிறது. தேசிய அளவில் வந்து பாஜக இதுவரை இருந்த வலிமையை இழந்து இப்பொழுது வலிமை குறைந்த ஒரு அரசாக நரேந்திர மோடி உடைய மூன்றாவது ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, எல்லோரும் அறிந்ததே. அந்த சூழ்நிலையிலே தமிழ்நாட்டை நோக்கி அவருடைய கவனம் எந்த அளவுக்கு இருக்கும், தமிழ்நாட்டிலே ஆட்சியை பிடிக்க வேண்டும் அல்லது தமிழ்நாட்டிலே பாஜக பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முயற்சிக்க வேண்டும் என்பது எந்த அளவுக்கு டெல்லி பாஜக அதில் கவனம் செலுத்தி இருக்கும் என்பதெல்லாம் பார்க்க வேண்டும். பல தேசிய அளவு பத்திரிகையாளர்களே வந்து இரண்டாவது நரேந்திர மோடி அரசு அளவுக்கு இந்த மூன்றாவது நரேந்திர மோடி அரசு ஒரு வலுமிக்க முடிவுகளை எடுக்கும் அரசாக இல்லை என்பது இப்போதே சொல்லுகிறார்கள். கிட்டத்தட்ட வந்து ஒரு லேம்ட கவர்மெண்ட் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அது ஒரு ஸ்ட்ராங்கான வேர்டாக இருந்தால் கூட அப்படித்தான் மத்திய அரசு கூட நடக்கிறதோ அப்படிங்கிற ஒரு பேச்சு இப்போது அடிபடுகிறது. 5 ஆண்டுகள் முடியும் வரை காத்திருக்க வேண்டும். இந்த ஆட்சி டெல்லியிலே வந்து ஆட்சி முடியுமா இல்லை அது அதற்கு முன்பே வந்து ஆட்சியை கலைத்து தேர்தலை டெல்லியிலே நடத்த வேண்டும் என்று பிரதமர் மோடியும் பாஜகவும் விரும்புவார்கள். இப்படி பல கணக்குகள் பாஜகவிலே குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. தமிழக பாஜகவிலுமே கூட அரசியல் குழப்பங்கள் மற்றும் உள்கட்சி குழப்பங்கள் நிறைய இருக்கின்றன. தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள்லாம் வந்து அண்ணாமலைக்கு எதிராக கருத்து தெரிவித்துவிட்டு பின்னர் வந்து சமரசமாக போனதாக ஒரு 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 பிம்பத்தை கட்டமைத்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து கிட்டத்தட்ட முதல்வர் பதவி வந்து ஆன பிளாட்டர்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்திலே, அதாவது ஒரு தங்கத்தட்டிலே வைத்து கொடுக்கப்படுமோ 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அப்படிங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இதில் நம்முடைய விருப்ப வெறுப்புகளை அப்பாற்பட்டு பார்த்தால், கள நிலவரத்தை வைத்து பார்த்தால் உதயநிதி இப்பொழுது துணை முதல்வராவது 2026 அவர் முதல்வராவதற்கான ஒரு முதல் படி என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. உங்கள் கருத்துக்கள் என்னென்னு பதிவு பண்ணுங்க. இதை பற்றி உதயநிதி ஸ்டாலின் வந்து முதல்வர் ஆவாரா அப்படிங்கிறத பற்றியும் பதிவு பண்ணுங்க. அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி வந்து வெற்றி உறுதி அப்படிங்கிறதுல வந்து உங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தால் உறுதியாக அதையும் சொல்லுங்கள். உங்கள் நேரத்துக்கு நன்றி. வேறொரு காணொலியோடு நான் சந்திக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் அரசியல் களம் உதயநிதி வர்சஸ் the rest என்று மாறுகிறதா இல்லையா என்று. மிக்க நன்றி.